நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். துஆக்கள் துஆக்கள் இருக்கே, அது வந்து ரொம்ப பலமானது. எந்த அளவுக்கு நம்ம துஆக்களிலே வந்து நம்ம பொறுமையோடு இருந்து ரப்பிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த அளவுக்கு என்னன்னு சொன்னால் அந்த துஆ நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும் என்பது நாம் பார்க்கிற செய்தி. நிறைய வரலாற்று நிகழ்வுகள் இருக்கிறது. குறிப்பாக நபிமார்களுடைய நிகழ்வை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நபிமார்களுடைய நிகழ்வை நாம் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அவங்களுடைய துஆ நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன துஆ செஞ்சாங்கன்னு சொல்கிறோம், ஏற்கனவே கூட ஒருத்தர் சொல்லியிருக்கோம். என்ன துஆ செஞ்சாங்கன்னு சொல்ல முடியுமா யாராவது? நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துஆ செஞ்சாங்க. நம்ம இந்த ரமலான்லே கூட அவங்க செஞ்ச அந்த துஆவை நம்ம ஒரு நாள் ஒரு குறிப்பிட்டு காட்டுகிறோம். சரி வாங்க இன்ஷா அல்லாஹ். ரப்பிடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எனக்கு யாருக்கும் கொடுக்கப்படாத ஆட்சி, யாருக்குமே கொடுக்கப்படாத ஆட்சி எனக்கு பின்னரும் அது கொடுக்கப்படக்கூடாது. எனக்கு பின்னாலே வர்றவங்களுக்கும் அப்படி ஒரு ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்க கூடாது. அப்படி ஒரு ஆட்சி எனக்கு கொடுக்கப்பட ரப்பே எனக்கு நீ கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. யார் கேட்டது? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரப்பிடத்துல கேட்கிறாங்க. அது அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல அந்த செய்தியை சொல்றான் அல்லாஹ். கால ரப்பி குஃபிர்லி, கால ரப்பி குஃபிர்லி, ரப்பே என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, என்னுடைய பாவங்களை மன்னித்துடு. பொதுவாகவே நம்ம துஆ செய்யும் பொழுது என்னன்னு சொன்னா, முதல்ல நம்முடைய பணிவை அல்லாஹ்விடத்துல காட்டணும். ரெண்டாவது அல்லாஹுடைய மகத்துவத்தை சொல்லணும். முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய பணிவை ரப்பிடத்துல காட்டணும். அல்லாஹுடைய மகத்துவத்தை என்ன செய்யணும்னு சொன்னா போற்றி புகழணும். அப்புறமே நம்முடைய கோரிக்கைகளை முன்வைக்கணும். இது நபிமார்களுடைய வழியாகவும் இருக்கிறது. அந்த அடிப்படையில முதல்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ரப்பி குஃபிர்லி, ரப்பே என்னை மன்னிச்சிரு, நான் செஞ்ச பாவங்கள்லாம் மன்னிச்சிரு அப்படின்னு துஆ செய்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, வஹபலி முல்கன், எனக்கு ஒரு ஆட்சியை கொடு, எனக்கு என்ன செய்ய நீயே எனக்கு ஒரு ஆட்சியை கொடு. லா எம்பகி லி அஹதின் மின் பஅதி, எனக்கு பிறகு யாருக்கும் நீ அப்படி ஒன்றை தரக்கூடாது, தராமல் இருப்பாய் அல்லவா, அது போன்றது ஒரு ஆட்சியை நீ எனக்கு கொடு.
அவ்வளவு பெரிய அரசாங்கம் நான் நடத்த வேண்டும், எனக்கு ஒரு ஆட்சி வேணும். உலகம் முழுக்க அல்லாஹ் ஆட்சி செய்ய வச்சான். இந்த பிரார்த்தனை மூலமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிறது நாம வரலாறுல பார்க்கிற செய்தி. இன்னக்க அன்தல் வஹ்ஹாப், ரொம்ப புகழ்றாரு. ரொம்ப என்ன செய்றாருன்னு சொன்னா, நீதான் பெரும் கொடையாளி, நீ பெரிய கொடையாளியா இருக்க, எனக்கு ஆட்சியை கொடையாக கொடுப்பதில் உனக்கு எந்த சிரமமும் இல்லை. எனவே எனக்கு என்ன செய்யணும்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு ஆட்சியை கொடு, அந்த ஆட்சி எனக்கு பிறகு யாருக்குமே கொடுக்கப்படாமல் இருக்க வேண்டும் அப்படி என்ன செய்யறாருன்னு சொன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கோம். அந்த அடிப்படையில் தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஆட்சியை, உலகத்தை ஆளுகிற ஆட்சியை கொடுத்தான் என்பது மட்டுமல்ல, பறவைகள் விலங்குகளுடைய மொழிகளை எல்லாம் தெரிந்து கொள்ளுகிற அளவிற்கான ஞானத்தையும் அல்லாஹ் கொடுத்தான் அப்படிங்கிறது நம்ம இந்த பிரார்த்தனையின் மூலமாக அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சஹாபாக்களை சந்திக்கிறாங்க. அப்படி சஹாபாக்களை சந்திக்கிற பொழுது சொல்றாங்க, நான் ஒரு ஜின்னை பார்த்தேன். ஜின் ஜின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? ஜின்னுடைய படைப்பு நம்ம கண்ணில் பார்த்துருக்கோமா? ஜின்னுடைய படைப்பு கண்ணில் பார்த்துருக்கோமா? நம்ம யாராவது யாருமே நம்ம பார்க்கல, பார்க்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் கொடுக்கல. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், ஜின்னுங்கிற ஒரு படைப்பை படைச்சிருக்கிறதா அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல வருது. இந்த ஒரு வசனத்தை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காக வேண்டி நான் படைக்கல அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா குர்ஆன்ல சொல்லுவதை நாம் பார்ப்போம். ஆக ஜின் இனம் என்று ஒன்று படைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கும் இருக்கு ஜின் இனம் என்பது, இன்னைக்கும் இருக்கிறது உலகத்துல அல்லாஹ் வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இப்ப சஹாபாக்கிட்ட சொல்றாங்க, நான் ஒரு தொழுவத்துக்காக என்ன செஞ்சேன்னு சொன்னா நான் வெளியே வந்தேன். தக்பீர் கட்டி போனாங்க செஞ்சேன்னு சொன்னா வந்து தக்பீரை கட்டி விட்டேன். தொழுகை அப்படி தொழுதுகிட்டு இருக்கிற பொழுது கிஃப்ரீத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஜின் எனக்கு முன்னால் வருகிறது. நான் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி தொழுதுகிட்டு இருக்கிறேன். தொழுதுகிட்டு இருக்கிற பொழுது அந்த ஜின் என்ன செய்யுதுன்னு சொன்னா முன்னாடி வருகிறது. கிஃப்ரீத் அப்படிங்கிற அந்த ஜின் என்ன செய்யுதுன்னு சொன்னா முன்னாடி வந்துச்சு. நான் தொழுதுகிட்டு இருக்கிறத கெடுக்கிறதுக்கான முயற்சியை செய்யுது. அந்த அந்த ஜின் என்ன வேலை செஞ்சுச்சு? தொழுகையை கெடுப்பதற்கான வேலையை என்னிடத்துல வந்து செஞ்சது. இப்ப உடனே நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா அதை பிடிப்பதற்கான சக்தியை ரப்பிடத்திலே நான் கேட்கிறேன். தொழுகையில நான் இருக்கிறேன், கெடுக்கிறதுக்கான முயற்சியை ஜின்னு பண்ணுது, தொழுகை கெட்டு போகக்கூடாது. தொழுகையிலே நான் என்ன செய்யறேன்னு சொன்னா ரப்பு ரப்பிடத்துல, ரப்பே என்னுடைய தொழுகை நான் உன்னை வணங்கி கொண்டு இருக்கிற பொழுது அதை கெடுப்பதற்கு இந்த ஜின் முயற்சி செய்கிறது, அதை பிடிப்பதற்கு எனக்கு சக்தியை கொடு அதை பிடிப்பதற்கு எனக்கு நீ சக்தியை கொடு என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் சக்தியை கொடுத்துட்டான். யாருக்கு சொல்லுங்க? யாருக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. யாருக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்தியை அல்லாஹ் கொடுத்துட்டான். இப்ப பிடிக்க போகிற நேரத்திலே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதை பிடிக்க போகிற நேரத்திலே என்னாச்சுன்னு சொன்னா, ஆஹ் அவங்களுக்கு ஒரு வசனம் ஒண்ணு ஞாபகத்திற்கு வருகிறது. அவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு வசனம் ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. என்ன வசனம் ஒண்ணு சொன்னா, கால ரப்பி குஃபிர்லி வஹப் வஹப் லி கால ரப்பி குஃபிர்லி வஹப் லி முல்கன் லா யம்பகி லி அஹதி மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, அந்த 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 வசனம் எனக்கு நினைவுக்கு வந்தது. எனவே நான் என்ன பண்ணேன்னு சொன்னா, அந்த பிடிக்கிறத நான் விட்டுட்டேன். பிடிச்சி பிடிச்சிருந்தேன்னு சொன்னா தூண்ல நான் கட்டி போடணும்னு நினைச்சேன். தூண்ல கட்டி போட்டுட்டு காலையில ஃபஜ்ருக்கு வருகிற பொழுது நான் எல்லோருக்கும் அந்த ஜின்னை காட்ட வேண்டும், பள்ளிவாசல்ல கட்டி போட்டுட்டு எல்லாத்துக்கும் நான் எல்லாத்துக்கும் நான் காட்டணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த வசனம் என்னுடைய நினைவுக்கு வந்ததனால் நான் அதை விரட்டி அடித்து விட்டேன். இந்த ஜின்னை நான் என்ன பண்ணேன்? விரட்டி அடித்து விட்டேன். ஏன்னா அதை பிடிப்பதற்கான சக்தி எனக்கு கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனை என்ன என்ன ஆயிடும், உலகம் முழுக்க ஆட்சி செய்யணும்னு கேட்டாங்க அல்லவா, அது எனக்கு கொடுக்கப்பட்டு விடுமோ என்று என்னாச்சு, நான் அதை நான் விரட்டி அடித்து அந்த அந்த முயற்சியை நான் கைவிட்டு விட்டேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. இந்த செய்தி புகாரியில நான்கு ஆறு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நானூத்தி அறுபத்தி ஒன்னு என்ற எண்ணில இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக துஆக்கள் இருக்கு. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு துஆவை செஞ்சாங்க, எனக்கு ஆட்சியை கொடுன்னு ஆட்சியை கொடுத்தான். அதே போல அந்த ஜின்னை பிடிப்பதற்கான சக்தி எனக்கு வேணும்னு கேட்டாங்க. ஏன்னா ஜின்னை பிடிப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த சக்தி என்ன செஞ்சான்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு துஆவின் மூலமாக கொடுத்தான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிங்கிறத நம் வரலாறுகள்ல பார்க்கிற செய்தி. பாருங்க, இன்னொரு வரலாற்று நிகழ்வு, இன்னொரு நபியினுடைய வரலாற்று நிகழ்வு. நமக்கு எல்லாருக்குமே அந்த நபியினுடைய நிகழ்வு தெரியும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்முடைய நினைவுக்கு வருகிற செய்தி என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுங்களேன், இந்த பக்கம் சொல்லுங்களேன். ஆ என்ன வச்சிருந்தாங்க?
நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். கடுமையான நோய், கடுமையான அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோயை போன்று உலகத்துல இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் கொடுக்கப்படலை. சிலருக்கு கேன்சர் வருது, இப்ப நமக்கெல்லாம் சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, பிபி இருக்கு, அது பெண்களாக இருந்தால் பெண்களுக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை, அது அதே போல சொன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா உலகத்திலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை போன்று வேறு எந்த மனிதர்களுக்கும் கொடுக்கப்படலை. அவ்வளவு பெரிய நோய். அந்த அளவுக்கு, எந்த அளவுக்குன்னு சொன்னா மிகப்பெரிய நோய், உடல் முழுக்க புழுக்கள். உடல் முழு முழுக்க என்ன இருந்தது சொல்லுங்களேன்? புழுக்கள். ஒரு துவா செஞ்சாங்க, ரப்பே என் உடம்புல நீ புழுக்கள் இருக்கு, பிரச்சனை இல்லை, என் உடம்பு முழுக்க நீ புழுவை விட்டுட்ட, இருக்கட்டும், சாப்பிடட்டும், நல்லா என் உடம்ப சாப்பிடட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ரெண்டை மட்டும் சாப்பிடுறதுக்கு நீ என்ன செய்யக்கூடாது, அனுமதி கொடுத்துடக்கூடாது. புழுக்களுக்கு நீ அனுமதி கொடுத்து விடக்கூடாது. ஒன்று எனது நாவு, ஒன்று எனது நாவு. நான் ஒன்ன திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நான் உன்னை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால என் நாக்கை தொடக்கூடாது. இன்னொன்று என்னுடைய என்னுடைய ஹிருதயம், என்னுடைய ஹார்ட், அதையும் தொடக்கூடாது. ஏன்னா நான் உன்னுடைய சிந்தனை எனக்கு அங்கதான் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த ரெண்டையும் தொட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரப்பிடத்துல பிரார்த்தனை பண்ணாங்க அப்படிங்கிற வரலாறை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்கன்னா அவ்வளவு நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்கவும் செஞ்சான். அதே போல நோயை நிவாரணம் பண்ணல, நாவையும் அந்த இதய இதயத்தையும் புழுக்கள் சாப்பிடாத அளவுக்கு அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருந்தான். எவ்வளவு நாள் அப்படின்னு சொன்னா சொல்லப்படுகிறது, வரலாற்றில் சொல்லப்படுகிறது, ஏழு வருடங்களும் சில மாதங்களும். ஏழு வருடம், ஏழு வருஷத்துக்கு உடம்புல புழுவோட இருந்தா நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? ஒரே ஒரு புழு, ஒரே ஒரு புழு என்னுடைய உடலிலே இருக்கு, நல்லாவே கண்ணுக்கு தெரியுது, சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு தெரியுது, என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? முடியவே முடியாது, கண்டிப்பா முடியாது. உடல் முழுக்க புழு அப்படியே கொட்டும், அப்படியே கீழே. வரலாறு சொல்லப்படுகிறது, புழுக்கள் அப்படியே கீழே கொட்டும். அந்த அளவுக்கு புழு, அந்த அளவுக்கு புழுக்கள் மேடையிலே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. ஏழு வருடங்கள் சில மாதங்கள் என்று சொல்லி. ஆனாலும் கூட அவங்க தன்னுடைய ரப்பிடத்தில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, செய்த பிரார்த்தனை ஒரே பிரார்த்தனை, தன்னுடைய நாவையும் இதய இதயத்தையும் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அவர்கள் ஊருக்கு ஒதுக்கப்புறமாக ஒதுக்கப்பட்டார்கள். ஊருக்குள்ள வச்சா ஒரே நாத்தம், ஒரே நாற்றம். அந்த ஊருக்குள்ள இருக்க மக்கள் என்ன பண்ணாங்க, தூக்கிக்கிட்டு வெளியே போயிடுங்கன்ட்டாங்க. மனைவி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியின் பெயர் தெரியுமா?
யாராவது சொல்லுங்களேன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியின் பெயர் தெரியாது. நம்ம தான் துவாவுக்குலாம் ஆமீன் சொல்ல மாட்டோமே, துவாவுக்கு ஆமீன் சொல்ல மாட்டோம். கல்யாணத்தில் வந்து துவா ஓதுவாங்க, அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன அப்படின்னு ஓதும் பொழுது ஒவ்வொரு நபிமாரா சொல்லிக்கிட்டே வரும் பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேரையும் சொல்லுவாங்க. கமா அல்லஃப்த பைன நபியினா அய்யூப் வ ரஹிமா அலா நபியினா அலைஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். யாரு இப்ப சொல்லுங்களேன்? ரஹீமா. அவங்க பேர் என்ன? அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியின் பெயர் ரஹீமா. அவங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஒரு கூடைக்குள்ள அவங்கள தூக்கி போட்டு தூக்கி வச்சுக்கிட்டு ஊருக்கு வெளியே போயிட்டாங்க. மனைவி கணவனை தூக்கிட்டு ஊருக்கு வெளியே போனாங்க. உறவுகளெல்லாம் யாரும் வரல, உறவுகள்லாம் யாரும் வரல, பக்கத்துல வரல, பார்க்கல, ஒண்ணு ஒரு உதவியும் செய்யல. கடைசியா இந்த நேரத்தை இப்படி மிகப்பெரிய செல்வர் அவங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, அவங்க மிகப்பெரிய செல்வத்துக்கு உரியவர்கள். அவங்க பிள்ளைகள் கூட இருந்தது, அந்த பிள்ளைகள் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். பிள்ளைங்க கூட வந்து பார்க்கல, பிள்ளைங்க கூட வந்து பெற்றோர்கள் வயசானாவே இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். நம்ம அல்லாஹ்வுடைய கிருபை செய்யணும். ஈமான்தாரிகளா இருக்கிற முஸ்லீம்கள் நாம நம்முடைய பெற்றோர்களை கைவிடுறது இல்லை. ஆனா ஈமான் இல்லாத என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஒண்ணு அவங்களால பார்த்துக்க முடியலன்னு சொன்னா கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா ஏதாவது ஒரு ஆசிரமத்துல விட்டுருவாங்க. நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி நினைச்சல என்ன அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. தெருக்கல்ல அங்கங்க பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா வயசானவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படியே ஒடுங்கி ஒடுங்கி கிடப்பாங்க, கையெழுதிக்கிட்டு அப்படியே நிற்பாங்க. அவர்களெல்லாம் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போன்ற நிலைமை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வந்துச்சு, கைவிட்டுட்டாங்க. இப்ப கூடையில தூக்கி வச்சுட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போயிருந்தாங்க. இப்போ மீண்டும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துஆவை செய்யறாங்க. என்ன துஆ அப்படின்னு சொன்னா, ஏன் துஆ செஞ்சாங்கன்னு சொன்னா, மனைவி அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவரை ஒரு பக்கம் வச்சுட்டு ஊருக்குள்ள போய் வேலை செஞ்சு வீட்டு வேலைகளை செஞ்சு சாப்பாட்டை கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய கணவருக்கு ஊட்டி விடுவாங்க. அப்படி போனாங்க. ஒரு நாள் வேலை இல்லை, ஒரு நாள் வேலை கிடைக்கல. என்ன செய்யறது இப்போ? அழகான கூந்தல் தனக்கு இருக்கிறது, அழகான கூந்தல், அதுல பாதியை வெட்டினாங்க. ஊர்ல ஒரு பணக்கார பிள்ளை, அந்த பிள்ளை கிட்ட போய் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உனக்கு உங்களுக்கு உங்க பிள்ளைக்கு தான் முடி கம்மியா இருக்கு, இந்த முடியை ஜவுரியா வச்சுக்கோங்க, எனக்கு ஏதாவது காசு கொடுங்க, ஏதாவது சாப்பாடு கொடுங்க, ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி முடியை வெட்டி பாதி முடியை வெட்டி கொடுத்து விட்டு சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா கணவனுக்கு ஊட்டி விட்டாங்க. அடுத்த நாள் மீண்டும் வேலைக்கு போறாங்க, இப்பயும் ஒண்ணும் கிடைக்கல. இருக்கிற முடியை மொத்தமாக எடுத்தார்கள். அதே அந்த பிள்ளைக்கு கொடுத்துட்டு சாப்பாட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இதை பார்த்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, என்னுடைய மனைவி இந்த அளவுக்கா, என் மீது வை, நான் இந்த நிலைமையில இருக்க, புழுக்கள் பிடித்திருக்க, இந்த நிலையிலும் கூட என்னுடைய மனைவி எனக்காக வேண்டி தன்னுடைய அலங்காரமாக இருக்கக்கூடிய அந்த முடியை வெட்டி வித்து விட்டுட்டு கொண்டு வந்து எனக்கு சோறு கொடுக்கிறாங்கன்னு சொன்னா, இதற்கு பிறகும் நான் ரப்பிடத்திலே இந்த நோயை ஷிஃபாவுக்கு நான் கேட்காமல் இருக்கலாமா என்று சொல்லி தன்னுடைய மனைவிக்காக வேண்டி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ரப்பே இதுக்கு மேலே பொறுக்க முடியலடா ரப்பே, என் மனைவியுடைய நிலைமையை பார், என்னுடைய மனைவியின் நிலைமையை பார், இதற்கு பிறகும் நான் உன்னிடத்தில் பிரார்த்தனை செய்யாமல் இருக்க முடியவில்லை, ரப்பே எனக்கு நீ ஷிஃபாவை கொடு அப்படின்னு இருந்தாங்கன்னு சொன்னா ரப்பிடத்திலே மன்றாட்டத்தை வைத்தார்கள். அன்னைக்கு அன்னைக்கு ரஹிமா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ரஹிமா அலைஹிஸ்ஸலாம் ரஹிமா அம்மா வெளியே வேலைக்கு போயிருந்தாங்க. அல்லாஹ் சுகத்தை கொடுத்துட்டான், அல்லாஹ் சுகத்தை கொடுத்து விட்டான். வயசு என்னங்க, காட்டில அந்த தனியாக கிடக்கிற பொழுது எழுபது வயதை கடந்து எழுபது வயதை கடந்து அந்த நேரத்துல வேலைக்கு போயிட்டாங்க. இப்ப அல்லாஹ்ட்ட துஆ செஞ்ச உடனே என்ன என்னாச்சுன்னு சொன்னா, ஒரு ஒரு கிணறு, ஒரு கிணற்றினுடைய தண்ணீர் அவர் மீது ஊற்றப்பட்டது. என்ன பண்ண, எல்லா புழுக்களும் உடலிலிருந்து போச்சு. எழுபது வயதல்ல, ஒரு இளமை பருவத்தை என்ன பண்ணான்னு சொன்னா அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். மிக மிக அற்புதமானவர்களாக, மிக அழகானவர்களாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாறி இருந்தாங்க. வீட்டுக்குள்ள ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ரஹீமா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, வெளியே வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா போட்டிருந்த இடத்துல காணோம், போட்டிருந்த இடத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள காணோம். தேடி தேடி பார்க்கிறாங்க, காணல. பதறாங்க, என்னுடைய கணவனை காணவில்லை. பார்க்கிறாங்க, அங்க ஒருத்தர் நிக்கிற மாதிரி தெரியுது. அவர்கிட்ட போனாங்க, இங்கே நான் என்னுடைய கணவரை விட்டு சென்றிருந்தேன், பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. யார்கிட்ட கேட்கிறாங்க? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டயே கேட்கிறாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அந்த அய்யூப் நான் தான், அந்த அய்யூபு நான் தான். என்ன கிண்டல் பண்றீங்களா நீங்க? என்னுடைய கணவரின் நிலை எனக்கு தெரியாதா? நீங்க யாரோ, நீங்க நீங்க போங்க. என்ன சொல்றாங்க? இல்லம்மா, நான் தாம்மா உன்னுடைய கணவன், நான் தான் உன்னுடைய கணவன். உன்னுடைய நிலையை பார்த்து விட்டு நான் ரப்பிடத்திலே துஆ செய்தேன், அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா அதை அங்கீகரித்துக் கொண்டான் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுற ஒரு செய்தி, ரப்பி இன்ன ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ர வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இந்த துஆ என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ரப்பிடத்துல கேட்டாங்க, ரப்பே என்ன ஒரு கடுமையான ஒரு ஒரு நோய் பிடித்திருக்கிறது ரப்பே, போதும் எனக்கு போதும், என்னுடைய மனைவியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீ மிகப்பெரிய ரஹமத்துக்கு சொந்தக்காரன், அர்ஹமுர் ராஹீமாக இருக்கிறாய், போதும்டா ரப்பே, என்னை நோயிலிருந்து என்னை விடுவித்து விடு அப்படின்னு கேட்டாங்க. அப்படிங்கிற பிரார்த்தனை நாம வரலாறுகளிலே பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. ஆக துஆ என்பது நம்முடைய எவ்வளவு பெரிய பிரச்சனையும் என்ன செய்யும்னு சொன்னா அது மாற்றி அமைக்கும். நாம் விடாப்பிடியாக ரப்பிடத்திலே நாம் துஆ செய்கிற பொழுது அப்படிங்கிற செய்தி என்ன சொல்றோம்னு சொன்னா நாம் பார்க்க முடிகிறது. ஒரு ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த அந்த துஆவுல நம்ம இப்ப நம்ம சொன்னோம்னா சொன்னோம் நம்ம. அதே போல பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க தொழுகை, தொழுகையில இது ஒரு சைத்தான் ஒருத்தன் வருவான். இன்னைக்கெல்லாம் நம்ம தொழும்போது நிறைய எண்ண ஓட்டங்கள் ஓடுது பார்த்தீங்களா? தக்பீர் கட்டின உடனே கணக்கு வழக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அப்பதான் அந்த சிந்தனை இந்த சிந்தனை எல்லா விதமான சிந்தனைகளும் நம்முடைய எண்ண ஓட்டங்கள்ல வரும். அப்படி அப்படி வர்றதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் ஒரு துஆ செய்ய சொல்றாங்க, இந்த பிரச்சனைக்கு நீங்க ஒரு துஆவை நீங்க என்ன செய்யுங்க, ஒரு துஆ செய்யுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாட்ட நீங்க பாதுகாப்பு கேளுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா தொழுகையிலே ஷைத்தான் குறுக்கிடுவான். தொழுகையில யார் குறுக்கிடுவா? ஷைத்தான் குறுக்கிடுவான். என்ன சொல்வான்னு சொன்னா கிராத் ஓத விடாமல், கிராத்தை கூட ஓத விடாமல் தடுப்பான். இந்த செய்தியை உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கே நிகழ்ந்ததாகவே சொல்றாங்க. நான் தொழுகையிலே தக்பீர் கட்டி நின்றேன், ஷைத்தான் என்னை கிராத் ஓத விடாமல் தடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த செய்தி என்னுடைய நினைவுக்கு வந்தது. அந்த ஹின்சப் ஹின்சப் என்று சொல்லப்படக்கூடிய ஷைத்தான் அவன் என்ன செய்றான்னு சொன்னா குறுக்கே வந்து நம்மளை தொழுகையில நம்ம என்ன செய்வான்னு சொன்னா நம்மளை தடுத்து கொண்டே இருப்பான். அந்த சைத்தானிடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்ற அந்த செய்தியினுடைய நினைவுக்கு வந்தது. நான் ரப்பிடத்திலே துஆ செய்தேன் என்று சொல்லி அந்த சஹாபி அவர்கள் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்ற செய்தி குர்துபியில் அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக பார்க்கிறோம். அதே போல ஒது செய்களையும் வஸ்வசா நமக்கு ஏற்படும். கழுவுனமா கழுவுலியா, இந்த பக்கம் தண்ணி போச்சா போகலையா, மசகு செஞ்சமா இல்லையா, திடீர் திடீர்னு சிந்தனைகள் நமக்கு மாறும். அதை ஏற்படுத்துவது யாருன்னு சொன்னா அல் அல் வலஹானு அப்படிங்கிற ஒரு சைத்தான். ரசூலுல்லாஹ் அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அல் வலஹானு என்ற சைத்தான் ஒதுவிலே உங்களுக்கு வஸ்வசாவை ஏற்படுத்துவான். அவனிடத்திலிருந்தும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா பாதுகாப்பை கேளுங்கள், ரப்பிடத்தில் கேளுங்கள்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிற செய்திகளை பார்க்கிறோம். இந்த செய்தி ஹாக்கிம்ல பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் நம்முடைய துஆக்களை அங்கீகரித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் நம்முடைய ஹலாலான எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.